டோர்னமெண்டா ஒரே SEMI FINAL PONNAN VIDUTHI versus Kadukkakadu. இந்த மேட்ச் அஞ்சு ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓவர்ஸில் எந்த சேஞ்சஸும் இல்லை. இந்த மேட்ச்சில் ஓப்பனிங் பார்ட்னர்ஸில் சேஞ்சஸ் இருக்குது. லெஃப்ட் ரைட் காம்பினேஷனில் வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் பெருமாள், நான் ஸ்ட்ரைக்கில் முத்துக்குமார். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணால் Kadukkakadu Karthi. First over first one first பாலே சூப்பராக அடிச்சிருக்காருங்க. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
எஸ், போயிடுச்சுங்க.
நான்கு.
ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சிருக்காரு. ஒரு பவுண்டரி பெருமாள் பேட்டில் இருந்து. பாலோட செகண்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு கவர்ஸில். சான்ஸ் ஃபார் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக பிடிச்சி அடிக்கலைன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ஓட்டாங்க ஃபாஸ்ட்டாக.
சிறந்த ஒரு தடுப்பு பணி.
பாலோட தேர்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. நல்ல கீப்பிங், டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. ஃபோர்த் ஒன் சுவிட்சிற்கான ட்ரை நல்லா திரும்பிச்சு. லெக் கட்டா ஒயிடுக்கான ஒரு அப்பீல் பண்ணாங்க. ஆனால் not out, sorry dot ball தான் கொடுத்துருக்காங்க.
புள்ளி பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் மறிச்சு சூப்பராக அடிச்சிருக்காருங்க. இது தாண்டி போகும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறு.
சூப்பர்வான ஒரு ஆறு. இந்த ஓவரில் ஃபர்ஸ்ட் பால் பவுண்டரி, இந்த பாலில் ஆறுன்னு பத்து ரனுக்கு மேலே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. முதல் பவர் பிளே ஓவரை. லாஸ்ட் ஒன் மோர் பால். போன பால் ஒரு வைடு போயிருந்துச்சு. ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காருங்க லெக் கட்டை. டாட் பாலை தான் மாறும். டாட் பாலோட முதல் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஃபோர். இதுதான முதல் ஹாட்ரிக் சிக்ஸ், ஹாட்ரிக் விக்கெட் எடுத்தா.
முதல் ஓவருக்கு பன்னெண்டு ரன் அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. செகண்ட் ஓவர் போட ராஜேஷ். ஃபர்ஸ்ட் பாலே சூப்பராக அடிச்சாருங்க. ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. நல்ல த்ரோ தெளிவாக அடிச்சிருக்காரு. யாரோட விக்கெட் அப்படிங்கிறத செக் பண்ணி கொடுப்பாங்க. போன பால் ஒரு வைடு போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். ஆனால் தெளிவாக போட்டிருக்காருங்க இழுத்து டாட் பால்.
புள்ளி பந்து.
நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக போட்டிருக்காருங்க. அடுத்தடுத்த பாலை தெளிவாக போட்டுக்கிருக்காரு இங்கே ராஜேஷ்.
மீண்டும் புள்ளி பந்து.
ஃபோர்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். எக்ஸலண்ட் டெலிவரிங்க. அப் டு யாக்கிங் லைன் தெளிவாக போட்டிருக்காரு. அகைன் ஒரு டாட் பால்.
புள்ளி பந்து.
பாலோட ஃபிஃப்த் ஒன் அகைன் கீப்பர் கைவசமாக மாறி இருக்கு. எக்கச்சக்க பந்துங்க கீப்பருக்கு போட்டு கொடுத்துருக்காரு Rajesh. Last one more support பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பா பிடிச்சிட்டாருங்க கேட்சு. இந்த ஓவரில் சூப்பர்வாக போட்டு கொடுத்துருக்காரு ராஜேஷ்.
அவுட்.
எக்ஸலண்ட் ஓவர், கம்பேக்கிங் ஓவராக மாற்றிருக்காரு. ரெண்டு ஓவருக்கு பதிமூணு அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி.
அதற்காக இழந்த விக்கெட் இரண்டு.
தொடர்படா போலீஸ் கார்த்தி ஃபர்ஸ்ட் ஒன் கடைசி நேரத்தில் ரியாக்ட் பண்ணார். நல்ல எஃபர்ட்டுங்க. சூப்பராக ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. நான் தாண்டி போயிடறேன் அப்படின்னு நினச்சேன். சூப்பர்வான ஃபீலிங்.
நல்ல ஒரு
நெக்ஸ்ட் சொன்னால் எங்கள் பசுபதி சூப்பராக போட்டிருக்காருங்க. லெக் கட்டர் டாட் பால்.
புள்ளி.
கார்த்தியோட தேர்ட் ஒன் பேட்டில் நிற்கு இருக்குது. நல்ல டேக்கானுங்க இந்தியன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே பொன்னன் விடுதி.
மற்றொரு விக்கெட். பொன்னன் விடுதி அணியின் மற்றொரு விக்கெட்.
நெக்ஸ்ட் ஒன் சுற்றிட்டுக்கான ட்ரை சூப்பராக திரும்பி அடிச்சிருக்காருங்க.
ஷாட்.
பவுண்டரி போகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
நான்காகுமா?
ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க ஃபீல்டர். What and effort. ஆனால் பவுண்டரி போயிடுச்சா? எஸ், போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
நான்கு,
ஃபீல்டரோட மைண்ட் செட் அப்படி தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ரெஸ்ட் பண்ணுறாங்களா? ஃபாஸ்ட்டாக வந்திருக்காரு ராஜேஷ். சின்ன மிஸ் ஃபீல்டு, ரெண்டு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போய் சூப்பராக அடிச்சாருங்க. ஒரு ஃப்ளிக்கு மாதிரி தான் அடிச்சாரு. சான்ஸ் ஃபார் தாண்டி போயிடுச்சுங்க. ஆறு.
ஆறு,
சூப்பர்வான ஒரு ஆறு ராஜ் பேட்டில் இருந்து.
அறுபது.
மூணு ஓவருக்கு இருபத்தி ஏழு அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. ஃபோர்த் ஓவர் போட்டாங்க Indian. Defence mind mind set ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்குற மைண்ட் செட்டில் இருந்திருப்பான்னு நினைக்கிறேன். ஒரு ரன். செகண்ட் ஒன் சுவிட்சுக்கு முன்னாடியே திரும்பி நின்னார். ஃபீல்டரும் ரெடியாக இருந்தாருங்க. அந்த எண்டில் அடித்து பார்த்துருக்காங்களா? ஸ்டெம்பில் அடிக்கலை, எக்கச்சக்க ட்ரை, ஒரு ரன் போயிடுச்சு இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கு திரும்பி முன்னாடியே நின்னாருங்க. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போயிருக்கு. அதை வச்சோம் ரெண்டுக்கான ட்ரையாக ஓடிடுவாங்களா? அந்த எண்டில் ஃபாஸ்ட்டாக ஓட்டார். ரெண்டு ரன்.
இரண்டு ஓட்டங்கள்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கிட்ட அகைன் திரும்பியே நின்னாருங்க. சூப்பராக போட்டிருக்காரு. Dot ball.
புள்ளி பந்து.
நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்துச்சு. பின்னாடி இந்த ஃபீல்டர் டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா கையில் எடுக்கல, ஒரு ரன் விட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். ஆனால் தெளிவாக போட்டிருக்காரு இந்தியன். டாட் பாலோட மூணு சாரி நாலாவது ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு.
ஓவர்.
நாலு ஓவருக்கு முப்பத்தி ரெண்டு அடிச்சிருக்காங்க பொன்னன் விடுதி. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஓவர் ரொம்ப உடச்சி போட்டார். ஆனால் ஃபீல்டு கையில் தாங்க போணுச்சு. ரெடியாக இருந்திருந்தால் விக்கெட்டாக இருந்திருக்கும். ஒன்று கண்டிப்பாக ரெண்டு ரன் ஓடிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நிற்க வச்சு மாறுறாங்களா? ரெண்டு run. Next one full toss ball தரையோட தரையாக போயிருக்கு. கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கார்த்தி இருக்கார் ஃபீல்டர். ஃபாஸ்ட்டான தருவாங்க, ஆனாலும் ஓட்டாங்க. ரெண்டு ரன் நல்லா backup. Fifth one defence mind set அந்த இடத்துல போட்டு ஒரு ரன் ஓடிடுவாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போயிருக்காரு. கேப்பில் ஃபீல்டர் சின்ன மிஸ்ஃபீல்டு.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து.
ரெண்டு ரன் மாற்றுறாங்களான்னு பார்த்தா அங்கேயே விக்கெட்டை மாற்றிட்டாங்க. உடனே அடிச்சிட்டாங்க.
அவுட்.
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. கீப்பரே பாலுக்கு போயிடுவார்னு நினைக்கிறேன். நல்லா டேக்கன் இந்தியன். அடுத்த விக்கெட்டை இழக்கிறாங்க அடுத்த பால்லையே.
அவுட்.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் லாஸ்ட் ஒன் மோர் பால். டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து ஃபுல் டாஸ் கேப்பில் போயிருக்கு. ரெண்டு ட்ரை பண்ணி பார்க்குறாங்களா? நல்லா தருவாங்க. ஒரு ரனோடய ஸ்டாப் ஆயிடுவாங்க.
ஒரு ஓட்டங்கள்.
ஒரு ரனோட ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முப்பத்தி ஒன்பது அடிச்சிருக்காங்க. நாற்பது டார்கெட் ஃபார் கடுக்கா காடு. மேட்ச் எப்படி எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்கலாம். ஓப்பனிங் பேட்ஸ்மேனா ஸ்ட்ரைக்கில் ராஜேஷ், நான் ஸ்ட்ரைக்கில் இந்தியன். ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்டார்ட் பண்ண Muthukumar. First over first one first பாலே சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு முத்துக்குமார். செகண்ட் ஒன் விக்கெட்டுக்கான வாய்ப்பாக வெங்கட் இருக்காரு ஃபீல்டர். டேரக்ட் ஹிட்டான்னு பார்த்தா அங்கே அடிச்சு பார்த்துருக்காரு. ஒரு ரன் ஓட்டாங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேன் வந்தால் இந்தியன் ஆன் ஸ்ட்ரைக் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் கைக்கே போணுச்சு. ஆனால் கேட்சை ட்ராப் பண்ணியிருக்காங்க. Dot ball. Next one chance for கேட்சுக்கு வாய்ப்பாக ரொம்ப முன்னாடியே குத்திடுச்சுங்க. பிடிக்கிறது கஷ்டமாக தான் இருக்கும். டாட் பாலாக கன்வெர்ட் ஆயிருக்கு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நோ பாலுக்கான ஒரு அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் அம்பேர் இது வரைக்கும் கொடுக்கல. கேட்சை பிடிச்சாருங்க தெளிவாக. நோ பால் கொடுத்துருக்காங்க. ஸ்டெப்னு நினைக்கிறேன். அதான் நான் செகண்ட் முன்னாடியே சொல்லியிருந்தார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் போன பால் நோ பால். அதன் காரணமாக ஃப்ரீ ஹிட் பால் சேவ் பண்ணிட்டாருங்க. சூப்பராக போட்டு கொடுத்துருக்காரு முத்துக்குமார். Dot ball.
Next one full toss ball திருப்பி விட்டுருக்காரு. பவர் பிளே அதன் காரணமாக பவுண்டரிக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது, போயிடும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நான்கு ஆகுமா? நல்ல முறையில் அடிக்கப்பட்ட பந்து நான்கு.
எஸ், போயிடுச்சுங்க பவுண்டரி.
அண்ணா ஃபீல்டர் நீங்க வாங்கண்ணா.
முதல் ஓவருக்கு ஏழு ரன் அடிச்சிருக்காங்க கடுக்காக்காடு. செகண்ட் ஓவர் பட ராமநாதன். ஃபர்ஸ்ட் பால் ஒரு எடுப்பு இருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் ரீ பால் கவர்ஸில் தெரிச்சு போயிருக்கு. சான்ஸ் பார் ரெண்டு ஓடுறாங்களா சிங்கிளான்னு பார்த்தா சூப்பர் ஸ்டாப்புங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து
தெளிவான த்ரோ. டேரக்ட் ஹிட் அடிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்கிறேன். விக்கெட் கொடுத்துட்டாங்க. ஸோ பேட்ஸ்மேன் மறைச்சதுனால நமக்கு தெரில. சூப்பர் டேரக்ட் ஹிட்டுங்க.
டைரக்ட் ஹிட் என்ற முறையில்
லயனில் இருந்த தெளிவாக அடிச்சிருக்காரு. சரியான த்ரோ ராக்கி.
அவுட்.
நெக்ஸ்ட் ஒன் ஃபுல்லாக மறுக்கி வந்து சூப்பராக அடிச்சாருங்க.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து ஆறா நான்கா?
பிகைண்ட் the ஸ்டம்பில் இது தாண்டி போய் விழுந்திருக்கு. சான்ஸ் பார் ஆறு கொடுத்துருக்காங்க.
ஆறு.
இங்கே ஃபீல்டரே கொடுத்துருக்காரு. வெயிட் பண்ணி பேக் ஃபுட் ஃபுல் ஷாட்டுக்கு போனார். சூப்பராக ஆடி இருக்காருங்க.
வீர
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை. சரியான பேட்டு பாஸ்டாக விட்டார். ஆனால் பேட்டில் படலை. பட்டுந்தான் இதுவுமே கண்டிப்பாக கிளியர் பண்ணியிருக்குன்னு நினைக்கிறேன்.
புள்ளி பந்து
Dot ball. Next one wait பண்ணி சூப்பராக அடிச்சாருங்க. அங்கே ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஒரு ரன் ஓட்டாங்க. ரெண்டாவது ரனுக்கு ட்ரையான்னு பார்த்தா தட்டி கொண்டு போயிட்டாரு. இங்கே ரெண்டு ரன் ஓடி எடுத்துட்டாங்க.
ஃபீல்டரிங்
பாலோட நெக்ஸ்ட் ஒன் வெயிட் பண்ணி பிகைண்ட் த ஸ்டம்பில் ஆட பார்த்தாரு. மிஸ் பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். டாட் பால் ரெண்டாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் ராமநாதன்.
புள்ளி பந்து
பாலோட next one defence mind set தெளிவாக சிங்கிள் ஆட்டு போயிட்டாரு.
நல்லதொரு டிஃபென்ஸ்.
ரெண்டு ஓவருக்கு பதினெட்டு அடிச்சிருக்காங்க கடுக்கக்காடு.
இதற்காக இழந்த விக்கெட் ஒன்று.
ரிமைனிங் இருக்க பதினெட்டுக்கு இருபத்தி ரெண்டு. தேர்ட் ஓவர் போட எங்கள் முத்துக்குமார் பாலே ஃப்ரீ ஹிட் ரீஸ்னோ போட்டிருந்தாரு. ஸோ அதன் காரணமாக ஃப்ரீ ஹிட் பார்க்கலாம். ஃப்ரீ ஹிட் பாலை பால் வந்த பக்கமாக விரட்டி ஆடி இருக்காரு. வித்தே கொடுக்காத பந்து ஃப்ரீ ஹிட் பாலை நல்லா போட்டிருக்காரு. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் வெயிட் பண்ணி அடித்தார்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்ச்
சான்ஸ் பார் ரெண்டு ஓடுறாங்களா? ஃபீல்டிங் ஃபாஸ்ட்டாக எடுத்திருக்காருங்க. சிங்கிளோட ஸ்டாப் ஆவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், ஒரு run.
அருமையான தடுப்பு பணி. ஒரு
Next one defence mind sir தட்டி விட்டுருக்காரு. ரெண்டுக்கான ட்ரை. அடித்த உடனே ரெண்டு கால் பண்ணாரு. ரெண்டு ஓடிடுறாங்களா? ஃபாஸ்ட்டாக ஓடிக்க இருக்காங்க. ஓட்டாங்க ரெண்டு ரன். என்ன நினச்சாங்களோ அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம்.
இரண்டு ஓட்டங்கள்.
போன பாலில் கடுக்காக்காடு. பாலோட நெக்ஸ்ட் ஒன் குத்தின இடத்துலேருந்து ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் ஒன் பவுன்ஸ் கொடுத்துருக்காங்க. டாட் பாலை தான் கன்வெர்ட் ஆகும்.
ஒன் பவுன்ஸ்.
முக்கியமான நேரத்தில் ஒரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே முத்துக்குமார். பாலோட நெக்ஸ்ட் ஒன் பேட்டில் பட்டு வந்திருக்கு. அங்கே பின்னாடி இந்த ஃபீல்டை விரட்டி பாலுக்கு போய்க்கிருக்காங்க. சான்ஸ் பார் போயிடுச்சுங்க. பவுண்ட்ரி. சூப்பரான ஒரு பவுண்ட்ரி.
நான்கு நான்கு அடித்த வீரருக்கு வாழ்த்துக்கள்.
தேவையான நேரத்தில் ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காங்க இங்கே கடுக்கக்காடு. நெக்ஸ்ட் ஒன் சென்சிபிளாக ஆடுறாருங்க. ஸோ பெரிய ஷாட்டு போயிட்டா அடுத்த பால் தரையில் ஆட பார்த்தாரு. அன்லக்கி அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது.
அவுட்.
துரிதமாக வேலை பார்த்துருக்காரு முத்துக்குமார். நெக்ஸ்ட் ஒன் உடம்புல பட்டு போயிருக்கு. பின்னாடி இந்த ஃபீல்டை ஸ்டாப் பண்ணிடுவாங்க. அதிகபட்சம் சிங்கிள் அளவு பண்ணிடுவாங்க. ரிமினி இருக்க பாலுக்கு பதிமூணு தேவை அப்படிங்கிற நிலமையில ஒரு ரன்னை குறைச்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு குயிக்கராக ஒன்று ஓடிடுறாங்களா? ஃபீல்டரை தாண்டி போயிருக்கு. அப்படிங்கிற பட்சத்தில் இங்கே ரெண்டாக மாற்ற ட்ரை பண்ணுவாங்க. ஓட்டாங்க ரெண்டு. கம்ஃபர்டபுள் டூவாகவே மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் பாயிண்டில் சூப்பராக அடிச்சாருங்க. இது கண்டிப்பாக பவுண்ட்ரி போகும். இந்த பவுண்ட்ரி தான் இந்த மேட்ச்சில் மொமெண்டம் சேஞ்சாக கண்டிப்பாக இருக்கும்.
நான்காகுமா? நான்கு.
ஸோ பாலுக்கு பால் ப்ரெஷராக போய்க்கு இந்த நிலமையில ப்ரெஷரை ரிலீவ் பண்ணுற மாதிரி ஒரு பவுண்ட்ரி சூப்பராக அடிச்சிருக்காருங்க கார்த்தி.
இவர் ஒரு சிறந்த பவுலர் மட்டுமல்ல, சிறந்த பேட்ஸ்மேன் என்று சிறந்த ஆள்.
நெக்ஸ்ட் ஒன் அகைன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டா
ஷாட்.
நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாங்க ஃபீல்டர். ஒன்னோட ஸ்டாப் ஆவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒரு
Super throw. Next one கிளாசிக்காக ஆடினாருங்க. கவர்ஸில் ஆளே இல்லை. இதை கண்டிப்பாக ரெண்டு மாற்றுவாங்க. மூணாக மாற்றினா கூட ஆச்சரியப்பட தேவையில்லை.
நான்காகுமா?
மிஸ் ஃபீல்டே நடந்துருச்சு. பவுண்ட்ரியா? நான் சொன்னது மாதிரியே மூணு ஓட்டாங்க. மூணாவது ரன் ஓடிக்கிட்டு இருக்காங்க இங்கே. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு வாய்ப்பாக பிடிச்சிட்டாருங்க. ஃபைனலி கார்த்தியோட விக்கெட் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. பட் இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் பேட்டிங்கில் ரெஸ்பான்சிபிள் ஆடி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும் போலீஸ் கார்த்தி.
அவுட் என்ற முறையில் போலீஸ் கார்த்தி வெளியேற அவரின் இடத்தில் மீதமுள்ள ஆறு பந்துகளுக்கு இரண்டு ஓட்டங்களை அடித்தால் கடுக்ககாடு அணியினர் வெற்றி.
நாலு ஓவருக்கு முப்பத்தி எட்டு அடிச்சிருக்காங்க கடுக்கக்காடு. ரிமைனிங் இருக்கு ஆறுக்கு ரெண்டு. ஆறுக்கு ரெண்டு அடிக்கணும். கிரீசியலான சுச்சுவேஷனில் வெங்கட் ஏதாவது மேஜிக்கல் நடக்குதான்னு பார்க்கலாம். மேஜிக்கல் நடந்திருக்குங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு விக்கெட்டை எடுத்து கொடுத்துருக்காரு.
அவுட்.
ஸோ பார்க்கலாம் ரிமைனிங் இருக்கு அஞ்சு பால் என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத. ரிமைனிங் இருக்கு அஞ்சுக்கு ரெண்டு. ஒவ்வொரு பாலும் முக்கியமாக இருக்க போகுது. மறிச்சு அடிச்சிருக்காரு. ஃபீல்டரு ஓட்டாங்க ஒரு ரன். இந்த ஒரு ரனோட மேட்ச் அங்கே டை பண்ணுறாங்க கடுக்காக்காடு.
ஒரு ஓட்டங்கள்.
தேர்ட் ஒன் வெரைட்டி ஆட பார்த்தாரு. அம்பேஸ்கால் ஒய்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஒய்டோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி கடுக்காக்காடு ஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க.
அகலப்பந்து. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில்
ஆல் லக் ஃப்ரம் பொன்னன் விடுதி.
கடுக்ககாடு அணியினர் வெற்றி பெற்று.